துள்ளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் என் இதயத்தில் இதயத்தை நனைத்து விட்டாய். பார்வையிலே உன் பார்வையிலே ஒரு வேதியியல் மாற்றத்தை நிகழ்த்தி விட்டாய்.
என்ன எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க? என்ன ஏதோ கோவமா இருக்கீங்களா?
எனக்கு யார் மேலேயும் எந்த கோவமும் இல்லை. கொஞ்சம் வழி விடுங்க, நான் போகணும்.
எதுக்கு போகணும்னு சொல்றீங்க? நான் உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் நின்னுட்டு இருக்கேன்.
என்கிட்ட பேச உங்களுக்கு என்ன இருக்கு? அதான் உங்களுக்கு பேசதான் ஆள் வந்துட்டாங்களே.
ஓ, நான் சொன்னேனா என்கிட்ட பேசுறதுக்கு ஆள் வந்துட்டாங்கன்னு? நான் சொன்னேனா உங்களுக்கு?
நீங்க சொல்லனா என்னங்க, அதான் நானே நேரா பார்த்துட்டேனே.
வேணாங்க, என்னை ரொம்ப கோவப்படுத்துறீங்க, ரொம்ப காயப்படுத்துறீங்க.
<laughs> நான் யாருங்க உங்களை கோவப்படுத்தவும் காயப்படுத்தவும்?
ஓஹோ, சரிங்க, நீங்க போங்க. ஏன்னா உங்களுக்கும் பேசுறதுக்கு தான் ஆள் இருக்காங்க இல்லையா, அதனால தான் நீங்க போகணுன்றீங்க. சரி போங்க, நான் இனிமே உங்களை வழி மறைக்க மாட்டேன்.
<laughs> எனக்கு யாருங்க ஆள் இருக்காங்க? நீங்க பாத்தீங்களாங்க?
ஆமாங்க, நான் தான் நேரடியாக பார்த்தேனே. அவங்க தான் உங்க கையை நல்லா இறுக்கி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்களே, உங்களை மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டு.
ஓ ஆமா ஆமா, அவங்க என்ன மாமான்னு தான் கூப்பிட்டாங்க. அதனால தான் நீங்களும் அவரை மாமான்னு கூப்பிடுறீங்களோ?
ஐயோ, ஏங்க இப்படி கொல்றீங்க? என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
எனக்கு எதுவும் ஆகலைங்க, நீங்க போங்க. நீங்க ஏன் இங்க இருந்து டைம் வேஸ்ட் பண்றீங்க? நீங்க போங்க, வீட்டுக்கு போங்க. உங்களை வேற அவர் தேடுவார். என்னங்க என்னையே முறைச்சிட்டு இருக்கீங்க? போங்க. அப்புறம் அவர் பின்னாடியே வந்து வாச்செல்லாம் போலான்னு வாங்க. அது என்னால் தாங்கிக்க முடியாது. தயவு செஞ்சு நீங்க கிளம்புங்க ப்ளீஸ்.
அனன்யா கொஞ்சம் சீக்கிரம் வாடி. ஆ வரேன்டி அக்கா. சரி நான் போறேன், பாய்.
ம் போங்க. அச்சோ, ரொம்ப பேசிட்டோமோ? ரவுடி மூஞ்சே சரியில்லை. ம் சரி பார்ப்போம். இப்போ நம்ம கோவமா இருக்கோம்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. நைட் அவளா ஃபோன் பண்ணுறாளான்னு பார்ப்போம். ஆனாலும் அரவிந்த் நமக்கு குறுக்க எதனா வருவானோ? சாச்சா, அவன் நம்மளோட ஃப்ரெண்டு, அந்த மாதிரிலாம் வரமாட்டான். வந்தா பார்த்துக்கலாம்.
ச்சே, அவங்க ஏன் இப்படி பேசுறாங்க? என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க தானே அவங்க. அவங்களா இப்படி பேசுறாங்க? நியாயமாக பார்த்தா நான் தான் அவங்க மேலே கோவப்பட்டிருக்கணும். ஆனால் இந்த மாமாவால் அவர் என் மேலே கோவப்படுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? ஃபோன் அவருக்கு பண்ணலாமா? பண்ணால் என்கிட்ட பேசுவாரா? இல்லை என்னை அவாய்ட் பண்ணிடுவாங்களா? ஃபோன் எடுத்து ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. ஆட, இது என்ன இங்கே இவ சோக கீதம் வாசிச்சுட்டு இருக்கா? என்ன சொன்னாரோ அவரு, அதான் இங்கே சோக கீதம் வாசிச்சுட்டு இருக்கா. சரி என்னன்னு போய் கேட்டுதான் பார்ப்போம். என்ன அனன்யா, என்ன ஆச்சு? எதுவும் பிரச்சனையா? அப்படிலாம் ஒன்றும் இல்லடி அக்கா. ஓ, அப்படிலாம் எதுவும் இல்லையோ? அதனால மேடம் மொட்டை மாடியில் வந்து இங்கே சோக கீதம் வாசிச்சுட்டு இருக்கீங்களோ? இல்லடி அக்கா, அது வந்து அதான் வந்துட்டல, சொல்லு என்ன சொன்னார் அவரு? அவரு என்கிட்ட மாமா பேசுறதை பார்த்து தப்பா எடுத்துக்கிட்டாருடி. மாமா வேற என்ன செல்லக்குட்டி செல்லம்லாம் சொன்னாருல்ல, அதனால அவர் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாரு மட்டும் நல்லா தெரியுதுடி. இருக்காதா பின்னு? தன்னோட ஆளை இன்னொருத்தன் வந்து செல்லோன்னு சொன்னா எப்படி? என்னடி அக்கா, நீ வேற எதையாவது சொல்லி கடுப்பேத்திட்டு இருக்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லடி அக்கா, போ. என்னது எங்களுக்கே காது குத்த பாக்குறீங்க. ஆல்ரெடி எனக்கு காதெல்லாம் குத்தியாச்சுங்க மேடம். ஐயோ அக்கா, இப்போ நான் உன் கூட சண்டை போடுற அளவுல இல்லடி அக்கா. எனக்கே மைண்டு சரியில்லை, டிஸ்டர்ப்டா இருக்கு. அதனால நான் கம்முன்னு இருக்கணுமேன்ட்டு மேலே மொட்டை மாடிக்கு வந்து நின்னுட்டேன். என் தங்கச்சிக்கு மைண்டு சரியில்லையோ? சரி, ஒரு அக்காவா என்னால் உன் மைண்டை மாற்ற முடியுதான்னு பார்க்குறேன், பார்க்கலாமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி அக்கா, நீ போ, கீழே போ, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன், நீ போ. அட இருமா, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறேம்மா. நீ சொன்னா கேட்க மாட்டேன், எதையாவது பண்ணி தொலை. ரகசியம் பேசிக்கலாம் ராத்திரி வாமா, கரும்பு திங்க கூலி ஏத்தி கேக்குறியே, ஏ குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல சாயங்கால வேலை இங்கே வந்தாலே.
என்ன நடக்குது இங்க? நம்மள விட்டுட்டு இவ மாத்திரம் டான்ஸ் ஆடுறாளா? கூடாது கூடாது. போடா ஆகாஷ், போற, ஆடுற, ஆடியே தீர்ற. டேய் வெண்ண, என்னடா யோசிச்சுட்டு இருக்க? நானும் போய் ஆட போறேம்மா தங்கச்சி, நீயும் வரியா? ஐயோ கடவுளே, போய் ஆடி தொலை போ. உனக்கு பொறாமம்மா, உன்னால ஆட முடியலையேன்னு. சரி சரி, அண்ணா ஆடுறத பார்த்து சந்தோஷப்பட்டுக்கம்மா பாப்பா. ஐயோ கடவுளே, போய் ஆடி தொலை போ வெண்ண போ. சுந்தரியே தாவணி தாண்டி வந்தவனே,
கண்ணால உன்னை சாச்சவனே, ராத்திரி தூக்கம் கெடுத்தவனே.
Dyeing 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 dyeing.
சரி சரி, போதும் போதும், நிறுத்துங்க. எம்மா முடியல என்னால, நிறுத்துங்க.
அது ஒண்ணும் இல்லக்கா, நாய்க்கு பாட்டு தெரியல, அதனால டைங் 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 டைங்னு இருக்குக்கா.
சரி சரி, போதும் போதும், நிம்மி நிறுத்துங்க. ஆகாஷ் நிறுத்துங்க.
என்னடா பண்ற? டான்ஸ்மா டான்ஸ். இப்படி ஒரு டான்ஸ் நீ பார்த்தே இருக்க முடியாது. எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? கை கால் விழுந்து போனவன் எழுந்திருக்க முடியாம தள்ளாடுவான் பாரு, அப்படி இருக்கு. என்னம்மா தங்கச்சி, அண்ணாவை பார்த்து இப்படி சொல்லிட்ட? அடச்சே, தள்ளி போடா.
உனக்கு வேற தனியா சொல்லணுமாடி அக்கா, காலை இறக்கடி. இப்ப மேடம் மைண்ட் மாறிடுச்சா? சிரிச்சிட்டீங்க எப்படியோ ஒரு வழியா. ஆமாண்டி அக்கா, எல்லாம் உன்னாலதான்.
அக்கா என்ன திடீர்னு எல்லாம் மேல மாடியில வந்து நிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை சுஜி, இங்க அனன்யா கொஞ்சம் சோக கீதை வாசிச்சுட்டு இருந்தா, அவளை குஷிப்படுத்தலாமேன்னு நான் வந்தேன். நீங்க எங்க ரெண்டு பேரையும் தேடி நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, அவ்வளவுதான் விஷயம்.
ஐயோ என்னாச்சு அனன்யாக்கா, எதுக்கு உங்களுக்கு சோகம்? ஏன் என்கிட்ட சொல்லுங்க, நாங்க தீர்த்து வைக்கிறோம்.
அதே நான் சொல்றேன் சுஜி. ஏட்டி அக்கா எதுவும் சொல்லாத, கம்முன்னு இரு.
என்ன அனன்யாக்கா, எதுவும் சொல்ல வேணாம் சொல்றீங்க, என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சுஜி, அவ கிண்டல் பண்றா, வேற ஒண்ணும் இல்ல. சுஜி இப்ப வேணாம், உனக்கு நேரம் வரும், அப்ப நான் சொல்றேன் சரியா? சரி வாங்க, நம்ம எல்லாரும் கீழே போலாம், அம்மா வேற தேடிட்டு இருப்பாங்க, வாங்க போலாம்.
சரிங்கக்கா. டேய் வெண்ண, உன் காதுல விழல, கீழே போலாம் தானே சொன்னாங்க, வா போலாம். இவ என்னடா எப்ப பாரு நம்மள வெண்ண வெண்ணன்னு இருக்கா. என்னடி உனக்கு வெண்ண வேணுமா? நான் வேணா அண்ணன் வரும்போது உனக்கு வெண்ண வாங்கின்னு வரேன், சாப்பிடு. நீ உண்மையாவே வெண்ண தான்டா.
சரி இறங்குடா, கீழே போவோம்.
ஏடி அக்கா, சுஜி கிட்டயும் ஆகாஷ் கிட்டயும் ஏதோ சொல்லாதடி, அவங்க என்ன தப்பா நினைப்பாங்கடி. சரி சரி சொல்லல, வா போலாம்.
என்ன இது, இன்னும் ரவுடி கிட்ட இருந்து ஃபோனே வரலையே. என்ன நம்ம கோவமா இருப்போம்னு சொல்லிட்டு அவளும் பண்ணாமலே விட்டுருவாளோ? ச்சே ச்சே, அதெல்லாம் இருக்காது. என் ரவுடியை பத்தி எனக்கு தெரியும், கண்டிப்பா ஃபோன் வரும், வரணும்.
டேய் ஆகாஷ், சொன்னா கேளு, இறங்கிடு. விழுந்தினா கையை காலை உடச்சிக்கின்னு வீட்டுக்கு போக வேண்டியதா இருக்கும்.
அக்கா நிம்மி அக்கா விட்டுங்க, அவன் அப்படியாவது கொஞ்சம் கைய காலை உடைச்சுக்கிட்டேன், எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நோ நோ நோ, நான் அப்படி எல்லாம் கீழே விழுந்துட மாட்டேம்மா. No, I am very strong person, so I can't slip.
என்னடா ஆகாஷ் திடீர்னு இங்கிலீஷ்ல தான் பேசுற?
ஐயோ நிம்மி அக்கா, அவன் நேத்து கொரியன் சீரிஸ பார்த்துட்டு அதுல இருக்க நாலு டயலாக் எடுத்து விடுறான் அவன். நீங்க அது தெரியாம நம்ம மானத்தை நம்ம தங்கச்சியே வாங்கிடுவா. ஏ ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டன. நீ வா நிம்மி, இங்க பாரு, இந்த பக்கம் இடம் நிறைய காலியா இருக்கு, வா ஏறு ஏறுமா ஏறு.
ஐயோ நான் வரலப்பா, நான் வந்தேனா என்ன எங்க அம்மா பின்னி எடுத்துருவா. வேணாம் வேணாம்.
ஐயோ லூசு நிம்மி, சாந்தி அத்தை தான் எங்க வீட்ல இருக்காங்களே, நாங்க போனாதான் சாந்தி அத்தை இங்க வருவாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாக்கா, சாந்தி அத்தை எங்க அம்மா பாத்துட்டு இருக்காங்க. அம்மாக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால சாந்தி அத்தை பாத்துட்டு இருக்காங்க. அதனால எங்களை விளையாடிட்டு சீக்கிரம் வாங்க, நீங்க வந்த பிறகுதான் நான் போவேன்னு சொன்னாங்க.
ஓ அப்ப அம்மா வீட்ல இல்ல, சுமதி அத்தை வீட்ல தான் இருக்காங்க. சரி நம்ம ஃபோன் போட்டு பார்க்கலாமா? என்னம்மா பண்றீங்க இங்க? ஆ வாங்க பாட்டி. இல்ல பாட்டி, சும்மா தான் விளையாடிட்டு இருக்கோம். படிக்கிறது எழுதுறதெல்லாம் முடிஞ்சது. சரி அதனால கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருக்கோம் பாட்டி. இவங்க அந்த சுமதியோட பிள்ளைங்க தானேம்மா? ஆமா பாட்டி, கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்க. ஆமாம்மா, மறக்க முடியுமா அவங்களெல்லாம்? உங்க அம்மாவுக்கு உதவியா இருக்கிறதே அவங்களாம் தான்.
எப்படி இருக்கீங்க பாட்டி? ஆமா பாட்டி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்யா. எனக்கு என்னய்யா, எனக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கேன்யா.
ஆமா பாட்டி, அரவிந்த் அண்ணா எங்க பாட்டி?
அவனா இங்க எங்கேயோ கடத்தெரு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொன்னாயா. எங்க போயிருக்கான்னு தெரியல. அவனை தான் இவ்வளோ நேரம் தேடி பார்த்துட்டு இதோ இங்க வந்தேன். அவ சாந்தியும் எங்கன்னு தெரியலையம்மா. பாட்டி, அம்மா சுமதி அத்தை வீட்டுக்கு தான் போயிருக்காங்க பாட்டி. சுமதி அத்தைக்கு உடம்பு சரியில்லையா, அதனால பார்க்கறதுக்காக போயிருக்காங்க பாட்டி. ஐயோ என்னம்மா பண்ணுது சுமதிக்கு? ஏம்மா என்ன ஆச்சு? ஐயோ இப்ப பாட்டி வேற இருக்காங்க. இப்பவும் ஃபோன் பேசவே முடியாதே, என்ன பண்றதுன்னே தெரியலையே. எங்களுக்கே தெரியாது பாட்டி, இப்பதான் சுஜிதா சொன்னா அம்மா உடம்பு சரியில்லை, அதனாலதான் சாந்தி அத்தை அங்க போயிருக்காங்கன்னு. ஐயோ சரிம்மா, வாம்மா, என்னை கூட்டு போறியா சுமதி வீட்டுக்கு? நானும் ஒரு எட்டு போய் சுமதியை பார்த்துட்டு வரேன், என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரலாம்.
சரி வாங்க பாட்டி, நான் கூட்டிட்டு போறேன், வாங்க பாட்டி. ஏ சோடா புட்டி, என்னடா வெண்ண நீயே சோடா புட்டி போட்டுட்டு இருக்க. இப்பவே மணி 6க்கு மேல ஆகுது. கண்ணு தெரியாம பாட்டி எங்க இட்டு போய் விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகுது? அவங்க நம்ம பாட்டி கூட இல்ல, ஊராமுட்டு பாட்டி. அதனால பத்திரமா கூட்டிட்டு போகணும். இருங்க பாட்டி, நான் வரேன்.
போடா குரங்கு. சண்டை போட்டுக்காதீங்க ஐயா. வாங்க ரெண்டு பேருமே வாங்க. நான் என்னையும் இட்டுன்னு போய் விட்டுட்டு நீங்களும் அங்கேயே இருந்துப்பீங்கல்ல. அப்புறம் பொழுது போச்சு, மறுபடியும் நீங்க எங்க அங்க இருந்து இங்க வந்துக்கிட்டு மறுபடியும் இங்க இருந்து அங்க போறது. வாங்க எல்லாருமே போவோம். அப்பனா ஒண்ணு பண்ணலாம் பாட்டி, நானும் வரேன், வாங்க போலாம். ஏமா பொழுது போன நேரத்துல நீ வர? இல்ல பாட்டி, சுஜிதாவும் ஆகாஷும் அவங்க வீட்டுல இருந்துப்பாங்க. திரும்பி வரும்போது நானும் நீங்க அம்மா மூணு பேரும் ஒண்ணா வந்துடலாம் பாட்டி. ஐயோ, அப்ப அனன்யா மாத்திரம் தனியா இருப்பாளேம்மா? அதான் மாம்சு வெளில போயிருக்காருல, கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துட போறாரு. அவர் வந்தாருன்னா அனன்யாவை பாத்துக்க போறாங்க. வாங்க பாட்டி போலாம். ஆமா, இது கூட நல்லா தானே இருக்கு. இளையவனுக்கு சின்னவளை பேசிடலாமே. ஆமா, ரெண்டு பேரையும் தனியா விட்டு போனாதான் எதனா பேசுவாங்க. சரி, இவங்க மூணு பேரையும் நம்ம கூட்டிட்டு போக வேண்டியதான். சரிம்மா வாங்க, அப்ப எல்லாரும் போயிட்டு வந்துருவோம். ஆமா பாட்டி, கிளம்பலாம் கிளம்பலாம். டேய் ஆகாஷ் இறங்கு போலாம்.
இதோ வந்துட்டேன். ஆ, எருமை எருமை, கோச்சிக்காதம்மா தங்கச்சி, லேசா பட்டுருச்சு. சரி சரி, வா வா, வாய் அப்படி வைக்காத, நல்லா இல்ல.
சரி சரி சுஜி, விட்டுரு விட்டுரு, மன்னிச்சிரு அவனை, வா போலாம்.
உங்களுக்காக தான் அவனை விடுறேன், இல்லனா அவனு.
சரிம்மா வாங்கம்மா, சண்டை போட்டுக்காதீங்க, வாங்க வாங்க. அப்பாடா எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நம்ம எப்படியாவது அவருக்கு ஃபோன் பண்ணிடணும். ஐயோ மாமா வர வந்துருவாங்களே, அவங்க வரத்துக்குள்ள பேசிடணும். என்ன ஃபோன் எப்படியாவது பேசிடணும்னு யோசிக்கிற அதானே? சாக்கக்குறை சாக்கக்குறை, நீ ஃபோன் பேசணும்னு ரொம்ப நேரம் ட்ரை பண்றேன்றதை நான் கெஸ் பண்ணிட்டேன். அதனால தான் இவங்களெல்லாம் நான் கூட்டிட்டு போறேன். ஆனா ஒண்ணு, மாமா வரதுக்குள்ள பேசிடு பாத்துக்க. ரொம்ப ரொம்ப thanks D அக்கா. ஆனா உண்மையா எனக்கு நீ இப்படி ஒரு ஹெல்ப் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி அக்கா. ரொம்ப ரொம்ப thanks D. சரி சரி, என் தங்கச்சி ஃபீல் பண்ணக்கூடாது, அதுக்காக தான் இந்த ஹெல்ப் எல்லாம். சரி சரி, பேசி சீக்கிரம் சமாதானம் ஆகுங்க. சமாதானம் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்க. கண்டிப்பாடி அக்கா. சரி பாய், நான் கிளம்புறேன். அப்பாடா, நிம்மி இருந்ததுனால எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டா. சரி இப்போ அவர் கடகடன்னு சீக்கிரம் ஃபோன் போடுவோம், எப்படியாவது அவர்கிட்ட சமாதானமா பேச வைப்போம் அவரை.
அப்படி போடு, வந்துட்டா பேர் ரவுடி லைனுக்கு. உடனே எடுக்கலாமா? கொஞ்ச நேரம் ரவுடிய ஃபீல் பண்ண வைப்போம். சரி சரி, இதுக்கு மேல என் செல்லக்குட்டியை ஃபீல் பண்ண வைக்க கூடாது. ஆல்ரெடி அவளே ரொம்ப ஃபீலிங்ல இருப்பா. இந்தா வந்துட்டேன்டி செல்லம்.
என்ன ஆச்சு, இன்னும் கோவமாவே இருக்காங்களோ? இவங்க ஃபோன் வேற எடுக்கவே மாட்டாங்க. சரி இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஹலோ, சொல்லுங்க, யாரு?
யாரா? ஏன் என் குரல் கூட உங்களுக்கு மறந்து போச்சா?
ஹலோ, நீங்க யாருன்னு சொன்னாதாங்க எனக்கு தெரியும். குரலெல்லாம் வச்சு யாரையும் கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு பேர் இல்லையா? பேர் இருக்கும்ல, அந்த பேரை சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். <laughs> பாவம் ரவுடி ரொம்ப மிரண்டு போயிருக்கா, அவ குரல்லயே தெரியுது. சரி பாப்போம் பாப்போம். ஹலோ, லைன்ல இருக்கீங்களா இல்லையா? ஹலோ, சரிங்க நான் வச்சிடுறேன் போனை.
இருங்க இருங்க, வைக்காதீங்க, நான் லைன்ல தான் இருக்கேன்.
அப்ப சொல்லுங்க, யாருங்க நீங்க?
நான் அனன்யா பேசுறேன்.
அனன்யா? சாரிங்க, எனக்கு அனன்யான்னு யாரையும் தெரியாதுங்க.
என்னது, அனன்யா யாருன்னு தெரியாதா?
ம், ஆமாங்க, எனக்கு அனன்யான்னு யாரும் தெரியாதுங்க.
டேய் கருவாயா, நான் உன் ரவுடி பேசுறேன்டா. இப்பவாது தெரியுதா நான் யாருன்னு?
ஐயோ, என்ன இவ மரியாதைலாம் தெரியுது, விட்டா போடா வாடான்னு சொல்லுவாளோ. சரி சரி, இதுக்கு மேல நம்ம பில்டப் பண்ணக்கூடாது, நம்மளே தெரிஞ்ச மாதிரி பேசிடுவோம். இல்லைன்னா அவ அவ்வளவுதான்.
என்ன தெரியுதா இல்லையா இப்பவாவது?
ம், தெரியுதுங்க, இப்பதான் கொஞ்சம் லைட்டா தெரியுது. சொல்லுங்க ரவுடி.
என்னங்க இப்போ உங்களுக்கு என் மேல கோவம்? நான் என்னங்க பண்ணேன்?
ஏங்க, உங்களுக்கு தெரியாதா நீங்க என்ன பண்ணீங்கன்னு?
நான் என்னங்க பண்ணேன்? எங்க மாமா வந்தது என் மேல தப்பாங்க?
உங்க மாமா வந்தது உங்க மேல தப்பு இல்லைங்க. பட் அவங்க செல்லம் செல்லக்குட்டிலாம் பேசுற அளவுக்கு நீங்க இருக்கிறீங்கன்னா அப்ப யார் மேல தப்பு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஐயோ சரிங்க, அவங்க பேசுறதுக்கு நான் சாரி கேட்கவா உங்ககிட்ட?
ம், சாரிலாம் வேணாம். பட் நான் ஒன்று ஒன்று கேட்குறேன், அது மட்டும் செஞ்சா போதும்.
சொல்லுங்க என்னன்னு.
ம், அது ஒன்றும் இல்லை. நீங்க உங்க மாமாவை வார்த்தைக்கு வார்த்தை மாமா மாமான்னு கூப்பிடுறீங்க. அந்த மாதிரி இந்த மாமாவையும் ஒரு வேறு வாட்டி மாமான்னு கூப்பிட்டா நல்லா இருக்கும். ப்ளீஸ். என்னங்க சைலண்டாவே இருக்கீங்க? கூப்பிடுவீங்களா கூப்பிட மாட்டீங்களா?
ஆஹா, மாட்டேன். ம்ஹும்.
ஓ சரி, அப்படியாங்க. சரிங்க, நான் போனை வச்சிடுறேன்.
ஆ, வேணாம் வேணாம், வைக்காதீங்க.
சரி, அப்போ கூப்பிடுங்க.
ப்ளீஸ் விளையாடாதீங்க. அப்படி எப்படி கூப்பிட முடியும்? அப்படிலாம் கூப்பிட முடியாது.
ஓ, அப்போ உங்களுக்கு பிடிச்சவங்கள மட்டும் தான் நீங்க மாமான்னு கூப்பிடுவீங்க போல. சரி ஓகே, என்னதான் உங்களுக்கு பிடிக்கல போல இருக்கு, அதான் கூப்பிட மாட்டீங்க. சரிங்க, பாய்ங்க.
ஐயோ, ஏன்னா இப்படி அடம் பிடிக்கிறீங்கன்னு தெரியலையே. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
இப்ப நீ என்ன மாமான்னு கூப்பிடுற ரவுடி, இல்லைன்னா அடுத்த 10வது நிமிஷம் நான் உங்க வீட்டுக்கு வந்து நிப்பேன் ரவுடி, பாத்துக்க.
இப்படி எல்லாம் பிளாக்மெயில் பண்ணா நான் கூப்பிடுவேன்னு நினைக்கிறீங்களா? ம்ஹும், மாட்டேன். நான் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்.
ஓ.